அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. அருமையானவர்களே, அர் ரியாழுல் பதிஆ கிதாபில் இன்று நாம் பாடம் எழுபத்தி ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். இந்த எழுபத்தி ஒன்றாவது பாடம் தத்திம்மா பூரணம், அதாவது இந்த கிதாபினுடைய நிறைவு குறித்து நூல் ஆசிரியர் அவர்கள் ஜியாரத்து நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க நாடி வருதல் என்ற தலைப்பின் கீழ் ஜியாரத்து குறித்து சில முக்கியமான சட்டங்களையும் அது குறித்த ஒழுக்கங்களையும் நூல் ஆசிரியர் அவர்கள் இந்த தத்திம்மாவில் பூரணத்தில் பதிவு செய்கின்றார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத்து செய்யுதல். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மாமின் ரஜுலின் யுசல்லிமு அலைய இல்லா ரத்தல்லாஹு அலைய ரூஹி. மனிதர்களிலிருந்து எந்த ஒருவரும் என் மீது சலாம் சொல்லி இல்லை, என்னுடைய ரூஹை என் மீது அல்லாஹு திருப்பி தந்தே தவிர, ஹத்தா அருத்த அலைஹி சலாம, அந்த மனிதரின் மீது சலாமை நான் திருப்பி சொல்லுகின்ற வரை. ரவாஹ் அபு தாவூத். இது ஒரு ஹதீஸ். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்தில் சென்று நாம் சந்தித்து சலாம் சொல்லுதல் என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பதை நாம் க கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹரமுல் மதீனா என்று ஒன்று இருக்கின்றது. அதாவது மதீனாவுடைய ஹரம். எப்படி மக்காவில் வந்து ஹரம் என்ற குறிப்பிட்ட எல்கையை நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம், அதே போல மதீனாவிலும் ஹரம் இருக்கின்றது. ஃபஇன்ன ஹரமல் மதீனதி அல்லதி யஹ்ருமு ஃபீஹி ஸைது, நிச்சயமாக மதீனாவுடைய அந்த ஹரம் தடுக்கப்பட்ட காரியங்கள், ஹலாலான விஷயங்கள் இந்த எல்கையில வந்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது. யஹ்ருமு ஃபீஹி ஸைது, வேட்டையாடுதல் அந்த ஹரமுல ஹராமாக ஆகும், வேட்டையாடுதல் ஹராமாகுமே. அத்தகைய மதீனாவுடைய அந்த ஹரமாகிறது. இன்னமாஹுவ மாபைன ஹாதிஹில் மஆலிமில் அர்பஆ, இந்த நான்கு அடையாளங்களுக்கு மத்தியிலே இருக்கின்றது. உங்களுக்கு மதீனாவுக்கு போனால் தெரியும், அங்கே ஹரமுடைய அந்த எல்கை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அடையாளமிடப்பட்டிருக்கும். அல் ஹர்ரதான் மினஷரகி வல் கரபி, கிழக்கு மற்றும் மேற்கில் இருந்தும் உள்ள இரண்டு ஹர்ரா என்ற அந்த மலைப்பகுதி. வ ஐருன் வ சௌருன் மின ஷமாலி வல் ஜனூபி, வடக்கு மற்றும் தெற்கிலிருந்து ஐர் மற்றும் சவுர் என்ற அந்த மலைப்பகுதி. இந்த நான்கு எல்கைக்கு உட்பட்ட உட்பட்ட அதற்கு மத்தியில் உள்ள பகுதி தான் ஹரமுல் மதீனாவாக இருக்கின்றது. ஏன் இது உங்களுக்கு இங்கு தனியாக விலக்கி தரப்படுகிறது என்றால், ஹரமுல் மதீனா குறித்த ஒரு செய்தியும் இந்த பாடத்திலே வருகிறது. அதே போல பாபு ஜிப்ரீல் அப்படின்னு ஒரு விஷயம் இன்றைய பாடத்தில் வருது. இதுதான் பாபு ஜிப்ரீல். இப்போ இப்போ உள்ள அமைப்பில் வந்து இப்படி தான் இருக்குது. பாபு ஜிப்ரீல் என்பது அதாவது மஸ்ஜித் நபவிக்கு உள்ளே போகும் பொழுது மதீனாவுக்கு உள்ளே வந்து பாபு ஜிப்ரீல் வழியாகத்தான் நம்ம உள்ளே போகணும். உள்ளே போனோன்னா உள்ளே என்ன இருக்கும்? ரவுதா ஷரீஃப், ரவுலத்து ஷரீஃப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்கிறாங்க, மா பைன பைத்தி வ மிம்பரி ரவுலத்தும் மின் ரியாதில் ஜன்னதி. என்னுடைய வீட்டிற்கும் என்னுடைய மிம்பருக்கும் மத்தியில் உள்ள அந்த பகுதி ரவுலத்துன் பூங்கா வனமாக இருக்கும். மின் ரியாதில் ஜன்னா, அந்த சொர்க்கத்தின் பூங்கா வனங்களிலிருந்து ஒரு பூங்கா வனமாக அது இருக்கும். உங்களுக்கு இங்கே ஒரு அடையாளம் இடப்பட்டிருக்குது. அதாவது மெம்பரு, அந்த மெம்பருக்கு மத்தியில் இதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கமாக இருக்கக்கூடிய அந்த இடம். பைத்தி அப்படின்னு வருது. அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீடு அங்கே தான் இருந்துச்சு முற்காலத்தில். இப்போ அங்கே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அப்போ அங்கே இருந்து இங்கே இந்த மெம்பர் வரைக்கும் உள்ள இந்த பகுதி இருக்குதே, ஹாதல் மக்கானு கிதாத்தும் மினல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து ஒரு துண்டாக இந்த இடம் இருக்கின்றது. இது ஒரு பெரிய பாக்கியமான ஒரு இடம். அப்போ அதை பற்றி உள்ள ஒரு செய்தி குறிப்புகளும் இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு உங்களுக்கு ஒரு படமாக இங்கு தரப்பட்டிருக்குது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரு மற்றும் அடுத்து சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய அடக்கஸ்தலம், அதை அடுத்து சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடக்கஸ்தலம். ஒரு அடையாளம் அடையாளத்திற்காக வேண்டி இப்படி உங்களுக்கு தரப்பட்டு இருக்கிறது. ஹைர், அருமையானவர்களே, இன்றைய பாடத்தில் முசன்னிஃப் அவர்கள் இந்த ஜியாரத் என்பது ஷரஇ அஹகாமை பொறுத்து அது என்ன நிலை, சுன்னத்தும் முஅக்கதா என்று சொல்லுவார். சுன்னத்தும் முஅக்கதா, சுன்னத்தும் முஅக்கதா என்றால் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாடி ஜியாரத்து செய்யுதல் என்பது. அப்போ அங்கே பேண வேண்டிய மற்ற ஒழுக்கங்கள் என்னென்ன, இது குறித்து தான் நூல் ஆசிரியர் அவர்கள் இன்றைய பாடத்தில் நமக்கு சில செய்திகளை தர இருக்கின்றார்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்தை படிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தத்திம்மத்துன், இது ஒரு பூரணம், நிறைவு, கிதாபினுடைய இறுதி. இதற்கு அடுத்து முசன்னிஃப் அவர்கள் ஹாத்திமா என்பதோடு முசன்னிஃப் அவர்கள் இந்த கிதாபை நிறைவு செய்வார்கள். ஜியாரத்து நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம சுன்னத்தும் முஅக்கதத்துன் லிகுல்லி அஹதின். ஜியாரத் அப்படின்னா நாடி சந்திக்க வருதல் என்பது அதனுடைய பொருள். அப்போ நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாடி சந்திக்க வருதலாகிறது. சுன்னத்தும் முஅக்கதத்துன், வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கின்றது. லிகுல்லி அஹதின், அனைத்து ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும், எல்லா மக்களுக்கும் அது சுன்னத்தும் முஅக்கதாவாக இருக்கின்றது. வ ததஅக்கது லில் ஹுஜ்ஜாஜி அக்ஸர, ஹாஜிகளுக்கு அது வலியுறுத்தப்பட்ட சுன்னத் என்பதாகிறது என்பது ஆகும். அக்ஸர அதிகமாகவே ஆகும். தத்த அக்கது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக அது ஆகும். அக்ஸர அதிகமாகவே ஆகும். வ தர்குஹா, அத்துடன் அதை விடுவதாகிறது. இந்த ஜியாரத்தை விடுவதாகிறது. ஹாவுடைய லமீர் ஜியாரத்தின் பக்கம் மீட்டிக் கொள்ள வேண்டும். மஅ தமக்குனி, சாத்திய கூறுகள் இருப்பதுடன், மின்ஹா அந்த ஜியாரத்தில் இருந்தும் சாத்திய கூறுகள் இருப்பதுடன் அதை விடுவதாகிறது. ஹஸ்ரத்துன் அலீமத்துன், அது மிக பெரிய ஒரு கைசேதமாகும். வஹிர்மானுன் மின் ஹைரின் கசீரின், அதிகமான நலவை விட்டும் தடுக்கப்பட்டவனாக ஆகும், தடுக்கப்பட்டதாக ஆகும். ஹிர்மான், யார் அதை விடுகிறாரோ அவர் தடுக்கப்பட்டவராக ஆகிறார்.
வ இன்காருஹா தலாலுன் கபீருன், இந்த ஹாவுடைய லமீரும் ஜியாரத்தின் பக்கம் மீட்டிக்கொள்ள வேண்டும். அதனை நிராகரிப்பதாகிறது மிக பெரிய வழிகேடாகும். ஹுஸ்ரானும் முபீனுன், அதே போல தெளிவான நஷ்டமாகவும் அது இருக்கின்றது. இன்னும் தெளிவான நஷ்டமாகவும் அது இருக்கின்றது. வல் அஃலலு லில் ஹுஜ்ஜாஜி தக்தீமுஹா அலல் ஹஜ்ஜி. இங்கே இருந்து முசன்னிஃப் அவர்கள் ஹாஜிகளுக்கு சுன்னத்து முஅக்கதாவுல இன்னும் அதிகமாக அது வலியுறுத்தப்பட்டதாக இருக்கின்றது. அப்போ அந்த ஹாஜிகள் வந்து ஹஜ்ஜை விட முதல்ல வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஜியாரத்தை முடிப்பது ரொம்ப சிறந்தது. அவருக்கு தேவையான அவகாசங்கள், கால அவகாசங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா முதல்ல ஜியாரத்தை முடிச்சுட்டு அப்புறம் ஹஜ்ஜுக்காண்டி ஆயத்தமாகிறது தான் ரொம்ப பொருத்தமானது. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. வல் அஃலலு லில் ஹுஜ்ஜாஜி தக்தீமுஹா அலல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜை விட அந்த ஜியாரத்தை முற்படுத்துவது ஹஜ் ஹுஜ்ஜாஜிகளுக்கு ஹாஜிகளுக்கு ரொம்ப சிறப்பாகும். இன்கானல் வக்து வாசிஅன், அந்த நேரம் விசாலமாக இருந்தால். எவ்வளவு விசாலம்? யும்கினு ஃபீஹி, அந்த நேரத்திலே சாத்தியமாகும். தஹசீலுல் ஹஜ்ஜி பாதஹா, அந்த ஜியாரத்துக்கு பிறகு ஹஜ்ஜை பெற்றுக்கொள்ளுதல், ஹஜ்ஜை அடையுதல் எந்த நேரத்திலே சாத்தியமாகுமோ அந்த அளவிற்கு விசாலமான ஒரு நேரம் இருந்தால் அப்ப அந்த ஹஜ்ஜை விட ஜியாரத்தை முற்படுத்துவது ஹாஜிகளுக்கு ரொம்ப சிறப்பிற்குரியதாக இருக்கின்றது. ஒ யுஸ்தஹப்பு, இன்னும் இங்கே இருந்து என்னென்ன விஷயங்கள் முஸ்தஹப்பாக இருக்கின்றது என்பதை நமக்கு நூலாசிரியர் அவர்கள் கூறுகின்றார்கள். லிகாசிதி ஜியாரத்தி, ஜியாரத்தை நாடக்கூடியவருக்கு முஸ்தஹப்பாகும் விரும்பத்தக்க செயல்கள் இருக்கிறது. ஐ யுக்சிர ஃபி தரீகிஹி மினஸ் ஸலாத்தி வஸ்ஸலாமி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹீயுடைய லமீர் வந்து நபியுனா முஹம்மது அப்படின்னு முன்னாடி போச்சுல, அதன் மீது மீட்டுக் கொள்ளணும். அப்போ அவர்கள் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்து இன்னும் சலாம், ஸலாத்து சலாம், அதிலிருந்தும் அவருடைய பாதையிலே யாரு இந்த ஹ ஜியாரத்துக்காக வேண்டி போறார்ல காசிது ஜியாரா, அவருடைய பாதையிலே அதிகப்படுத்தி கொள்வது முஸ்தஹப்பாகும், விரும்பத்தக்க ஒரு செயலாக இருக்கிறது. வ ஐ யஸீத மின் ஸாலிக இதா ரஆ ஹரமல் மதீனதி, ஹரமல் மதீனாவுடைய விளக்கம் உங்களுக்கு முன்னாடி போச்சு. மதீனாவுடைய அந்த ஹரம், அந்த எல்கை பகுதியை பார்த்தால் அதை விட அதிலிருந்தும் அதிகப்படுத்திக் கொள்வது முஸ்தஹப்பாகும். இந்த வாவுடைய அத்துஃபும் எங்க இந்த ஐ யுக்ஸீரவுல அத்துஃப் வச்சுக்கிட்டீங்கன்னா யுஸ்தஹப்பு லிகாசிதி ஜியாரா, ஜியாரத்தை நாடக்கூடியவருக்கு முஸ்தஹப்பாகும் அப்படிங்கிற அந்த சட்டம் வந்து மீண்டு வரும்.
அப்ப இங்க என்ன சொல்றாங்க? மதீனாவுடைய ஹரமை பார்த்தால் அதிலிருந்து இந்த மின் தாலிக்க அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னோன்னா சலாத்து சலாம் இவைகளிலிருந்து அதிகப்படுத்துவது சுன்னத்தாகும், முஸ்தஹப்பாகும். வ அஷ்ஜா வ அஷ்ஜாரஹா, அதே போல மதீனாவுடைய மரங்களை பார்த்த பொழுது இந்த வாவுடைய அத்துஃப் வந்து ஹரமுல் மதீனாவில் வைத்து கொள்ள வேண்டும். அப்போ இதா ரஆ என்பது மீண்டு வரும். இன்னும் இந்த ஹாவுடைய லமீர் மதீனா, மதீனாவுடைய மரங்களை பார்த்த பொழுது பார்த்தால் அதிலிருந்தும் அதிகப்படுத்திக் கொள்வது சுன்னத்தாகும். வாய் யக்தசில இந்த உசூலில் மதீனத்தி கபல துஹூலிஹா. அடுத்து ஒரு முஸ்தஹப்பான ஒரு விஷயத்தை கூறுகின்றார்கள். மதீனாவுல நுழைவதற்கு முன்னதாகவே மதீனாவை சென்றடைந்த அந்த சமயத்துல குளித்து கொள்வது, அதாவது குளித்து ஃப்ரெஷ்ஷாக தான் என்ன செய்யணும், மதீனாவுல நுழையணும். அது ஒரு சுன்னத்தாக முஸ்தஹப்பாக இருக்கின்றது. வயக்தசில குளித்து கொள்வது முஸ்தஹப், விரும்பத்தக்க ஒரு செயலாக இருக்கிறது. இந்த உசூலில் மதீனத்தி, அந்த மதீனாவை சென்றடைந்த அந்த சமயத்திலே, கபல துஹூலிஹா, அந்த மதீனாவிற்கு நுழைவதற்கு முன்னதாக. சரி, ஒரு கால் அவருக்கு மதீனாவுல நுழைவதற்கு முன்னதாக குளித்து விட்டு அப்படி உள்ள போறது அவருக்கு வாய்ப்பு இல்லை, சாத்திய கூறுகள் இல்லை என்றால், அப்போ குறைந்தபட்சம் மதீனாவுல நுழைந்த பிறகாவது மஸ்ஜிது நபவியில நுழைவதற்கு முன்னதாக மதீனாவுல நுழைந்த பிறகு குளித்து கொள்வது முஸ்தஹபாகும். ஃப இல்லம் யதமக்கன், அவருக்கு சாத்தியம் இல்லை என்றால் ஃப பஅத துஹூலிஹா, அந்த மதீனாவில் நுழைந்ததற்கு பிறகு குளித்து கொள்வது. வ கபல துஹூலில் மஸ்ஜிதி, இன்னும் அந்த மஸ்ஜிதுனா மஸ்ஜிது நபவி, அந்த மஸ்ஜிது நபவியில நுழைவதற்கு முன்னதாக, மதீனாவுல நுழைந்ததற்கு பிறகு மஸ்ஜிது நபவியில நுழைவதற்கு முன்னதாக குளித்து கொள்வதும் சுன்னத்தாக இருக்கின்றது. அடுத்து வாருங்கள், ஆடைகள் எப்படி இருக்கணும் என்பதை பற்றி சொல்லுகின்றார்கள். வ ஐ யல்பஸ அன்தஃப தியாபிஹி, மேலும் அவருடைய ஆடையில் ரொம்ப தூய்மையானதை அணிந்து கொள்வது சுன்னத்தாகும். இந்த ஹூவுடைய லமீர் வந்து காசிது ஜியாராவின் பக்கம் ஈட்டிக்கொள்ளணும், ஜியாரத்தை நாடக்கூடியவர். அவருடைய ஆடை நல்ல தூய்மையானதாக, தூய்மையான ஆடையை அணிந்து கொள்வது முஸ்தஹப்பாகும். வயதத்தய்யப, இன்னும் நறுமணம் பூசிக்கொள்வது முஸ்தஹப்பாகும். வத்தியாபுல் பியது அஃலலு மின் கைரிஹா, வெண்ணிற ஆடைகள். இந்த ஹாவுடைய லமீர் வந்து அத்தியாபுல் பியல் என்பதின் பக்கம், பியல் பியலின் பக்கம் மீட்டிக்கொள்ள வேண்டும். அர்த்தம் எப்படி வரும்? வெண்ணிற ஆடைகளாகிறது அஃலலு ரொம்ப சிறந்ததாகும். அது அல்லாததை விட, வெண்ணிற ஆடை அல்லாத மற்ற ஆடைகளை விட வெண்ணிற ஆடைகளே ரொம்ப சிறந்தது. வயதுகுலல் மஸ்ஜித மின் பாபி ஜிப்ரீல, இன்னும் ஜிப்ரீல் என்ற அந்த வாசலில் இருந்து அந்த பள்ளிவாசலில் நுழைவது சுன்னத்தாகும். இது மஸ்ஜிதை கொண்டு கருத்து, மஸ்ஜிது நபவி நுழைவது சுன்னத்தாகும், முஸ்தஹப்பாகும். ஃபைதா தஹலஹு கசதர் ரவுலத ஷரீஃபத, அப்போ மஸ்ஜிது நபவியில நுழைந்து விட்டால், தஹலஹு அப்படின்னு சொன்னா மஸ்ஜிதில் நுழைந்து விட்டால், கசதர் ரவுலத ஷரீஃபத, ரவுலா ஷரீஃபா உங்களுக்கு அடையாளமிட்டு காட்டப்பட்டது, அந்த ரவுலா ஷரீஃபாவை அவன் நாடு நாடுவான். சிறப்பான அந்த பூங்கா வனத்தை அவன் நாடுவான். அந்த ரவுலா ஷரீஃபாங்கிறது என்னது? வஹிய மாபைன் அல் கபரி வல் மிம்பரி. அந்த கபர், இந்த கபரை கொண்டு கருத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம். மிம்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடி காட்டப்பட்டது அந்த மிம்பர். அந்த கபருக்கும் இன்னும் அந்த மிம்பருக்கும் மத்தியில் உள்ள ஒன்றுதான் அந்த பகுதி தான் ரவுலா ஷரீஃபா. அந்த ரவுலா ஷரீஃபாவை அவன் நாடுவான். நேராக அங்கே போனவன அந்த ரவுலா ஷரீஃபா ரவுலா ஷரீஃபாவின் பக்கம் தான் என்ன செய்யணும், போகணும். வசல்லா தஹியத்தல் மஸ்ஜித் ஃபீஹா, அந்த ரவுலா ஷரீஃபாவிலே தஹியத்துல் மஸ்ஜிது பள்ளிவாசனின் காணிக்கை தொழுகையை அவன் தொழுகுவான். வல் அஃலலு ஐ யுஸல்லிய ஃபீ முஸல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ரவுலா ஷரீஃபாவிலை எங்க தொழுகணும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத அந்த இடத்துல தொழுகிறது ரொம்ப சிறப்பாகும். வல் அஃலலு இன்னும் ரொம்ப சிறப்பாகும், ஐ யுஸல்லிய தொழுகுவது, ஃபீ முஸல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹூவுடைய அமீர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் மீட்டிக் கொள்ள வேண்டும். தொழுத இடம் முசல்லா அப்படின்னா இங்கே வந்து தொழுத இடம், நபி அவர்கள் அவர்கள் தொழுத அந்த இடத்திலே தொழுகுவது சுன்னத்தாகும். ஃபைல்லம் யதயஸ்ஸர், சரி அந்த அதாவது குறிப்பிட்ட அந்த இடத்துல அங்கே எல்லாமே அடையாளம் இடப்பட்டிருக்கும், அந்த இடத்துல தொழுவதற்கு வசதி பெ பெறவில்லை என்றால் அப்ப என்ன செய்யறது? குறைந்தபட்சம் அதற்கு நெருக்கமாக மிம்பருடைய அந்த திசைக்கு அருகாமையில் அதற்கு நெருக்கமாக என்ன செய்யணும், அந்த இடத்துல தொழுது கொள்ளணும். இல்லம் யதயஸ்ஸர், அவருக்கு வசதி அமையவில்லை என்றால், லேசாகவில்லை என்றால், ஃபபி குர்பிஹி, இது வந்து பா, ஃபபி குர்பிஹி, அந்த குர்புல் முசல்லா, இந்த ஹூவுடைய லமீர் வந்து முசல்லாவின் பக்கம், அந்த முசல்லாவிற்கு சமீபமாக, மின் ஜிஹத்தில் மிம்பரி ஷரீஃபி, சிறப்பான அந்த மெம்பர், மெம்பரினுடைய அந்த திசையில் இருந்து, பக்கத்தில் மெம்பர் இருக்கும், அந்த மெம்பருக்கு அருகாமையில், அதே போல் முசல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத அந்த இடத்திற்கும் அருகாமையில், அந்த இடத்துல என்ன செய்யறது, தொழுது கொள்வது. மெம்பர்னா பிரசங்கம் செய்வதற்கான ஒரு மேடை என்று சொல்லப்படும். ஃபைதா ஃபரக மினஸ் ஸலாத்தி ஹமிதல்லாஹ தஆலா, தொழுகையிலிருந்து அவர் முடித்து கொண்டால், தொழுகையிலிருந்து அவர் விடைபெற்றால் அடுத்து என்ன செய்யணும் என்பதை சொல்றாங்க. ஃபைதா ஃபரக மினஸ் ஸலாத்தி, ஆகவே அந்த தொழுகையிலிருந்து அவர் விடைபெற்றால் ஹமிதல்லாஹ தஆலா, உயர்ந்த அல்லாஹ்வை அவர் புகழ்வார். வசஅலஹு, இன்னும் அல்லாஹ்விடத்திலே அவர் கேட்பார். ஐ யன்ஃபஅஹு பிஹாதிஹி ஜியாரத்தி, இந்த ஜியாரத்தை கொண்டு, இந்த சந்தித்த இந்த சந்திப்பை கொண்டு தனக்கு பிரயோஜனம் அளிப்பதை. ஹூவுடைய லமீர் வந்து காசிது ஜியாரா, ஜியாரத்தை நாடக்கூடிய, யன்ஃபஉடைய ஃபாயில் வந்து அல்லாஹ். இந்த ஜியாரத்தை கொண்டு அவருக்கு அல்லாஹ் பிரயோஜனம் அளிப்பதையும், வயதகப்பலஹா மின்ஹு, இன்னும் அவரிடத்திலிருந்து இந்த ஜியாரத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதையும் அவர் கேட்பார். இந்த ஹூவுடைய லமீர் காசிது ஜியாரா. இந்த யதகப்பல வாவுடைய அத்துஃப் வந்து ஐ என்ஃப என்ஃபஅல வைக்கணும். அப்போ அன் என்பது மீண்டு வரும். வதஆ பிமா அஹப்ப லினஃப்ஸிஹி வலிமை யுஹிப்பு வலில் முஸ்லிமீன. அடுத்து இன்னும் துவாவுல வேற என்னென்ன கேட்கணும் என்பதை பத்தி சொல்றாங்க. வதஆ, இன்னும் அவர் துவா செய்வாரு. பிமா அஹப்ப லினஃப்ஸிஹி, தன்னுடைய நஃப்ஸுக்கு பிரியமாக, ரொம்ப பிரியமாக எந்த ஒன்று இருக்கின்றதோ அதை கொண்டு, தன்னுடைய தனக்கு ரொம்ப விருப்பமானது எதுவோ அதை கொண்டு அவர் துவா செய்வார். வலிமை யுஹிப்பு, இன்னும் அவர் யாரை நேசிப்பாரோ அவருக்காக வேண்டியும் துவா செய்வார். வலில் முஸ்லிமீன், இன்னும் உலக முஸ்லிம்கள் எல்லோருக்காக வேண்டியும் அவர் துவா செய்து கொள்வார். சும்ம யதவஜ்ஜஹு இலல் முவாஜஹத்தி லிஸியாரத்தி, அதற்கு பிறகுதான் அவர் ஜியாரத்துக்காக வேண்டி முன்னோக்குவார். சும்ம பிறகு, யதவஜ்ஜஹு அவர் முன்னோக்குவார், இலல் முவாஜஹதி அந்த முன்னோக்குதலின் பக்கம், லி ஜியாரத்தி ஜியாரத்துக்காக வேண்டியுள்ள அந்த முன்னோக்குதலின் பக்கம். அதாவது தொழுதுட்டு துவா செஞ்சுட்டு அடுத்து என்ன, அடுத்து அவருடைய திரும்புதல், அவருடைய முன்னோக்குதல் எங்கே இருக்கணும்? ஜியாரத்தை நோக்கி தான் இருக்கணும். ஃபயகிஃப குபாலத்தல் வஜிஹி வஜிஹி ஷரீஃபி. அப்போ அவர் எப்படி முன்னோக்கணும்? ஃபயகிஃப, எனவே எழுவது சுன்னத், இது எல்லாமே அந்த சுன்னத் முஸ்தஹப் அப்படிங்கிறதுல வந்துடும்.
அன் அன் என்பது முகத்தராக இருக்கின்றது. குபாலத்தல் வஜிஹி ஷரீஃபி, சிறப்பான அந்த முகத்தை முகத்தை முன்னோக்க கூடிய நிலையிலே அவர் நிற்பது சுன்னத்தாகும். குபாலத் அப்படின்னா முன் முன் முன்பகுதியாக. வஜுஹு ஷரீஃப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜுஹு ஷரீஃபை கொண்டு கருத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த வஜுஹு ஷரீஃப் அங்கே இருக்கும், அடையாளம் காட்டப்பட்டிருக்கும். அப்போ அந்த இடத்துல முன் நிற் முன் நிற்கக்கூடிய நிலையில அவர் நிற்பது ஒரு சுன்னத்தாகும். வலிதாலிக்க அலாமத்துன் மஅரூஃபத்துன் ஹுனாக்க, அங்கே அறியப்பட்ட அடையாளம் இதற்காக வேண்டி இருக்கிறது. வலிதாலிக்க என்னும் இதற்காக, இந்த விஷயத்திற்காக வேண்டி அங்கங்கே என்னென்ன விஷயங்கள் என்னென்ன இருக்குது, அடுத்து என்ன செய்யணும், இதுக்கெல்லாமே தனித்தனியாக அடையாளம் இடப்பட்டிருக்கும். ஃபயஸ்தத்பீரல் கிப்லத்த, எனவே இப்போ இது வந்து என்ன அப்படின்னா, அதாவது அவர் தொழுதுட்டு துவா செய்த பிறகு ஜியாரத்துக்காக வேண்டி முன்னோக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய முகத்தை முன்னோக்கி, திருமுகத்தை முன்னோக்கியவாறு அவர் நிற்கணும். அப்படி நிற்கும் பொழுது அப்ப எப்படி வரும் அப்படின்னா, அந்த சூரத்தை அந்த அமைப்பு எப்படி வரும் அப்படின்னா, ஃபயஸ்தத்பீர, இவர் வந்து பின்னோக்க தேடுவது, அல் கிப்லத்தை, கிப்லாவை அவர் பின்னோக்க தேடுவார், தேடுவது ஒரு சுன்னத்தாகும். அந்த நேரத்தில் இப்படிதான் வரும். நம்ம கிப்லா வந்து அவருக்கு பின்னாடி வந்துடும், நபியுடைய அந்த திருமுகம் அவருக்கு முன் ப முன்பக்கமாக வர வேண்டும். வயஸ்தக்பிலல் வஜ்ஹ ஷரீஃப, இன்னும் அந்த சிறப்பான முகத்தை அவர் முன்னோக்க தேடுவார். எப்படி தேடுவார்? பி ஹுஷூஇன், தேடுவது எல்லாமே அன் வந்து முகத்தரா இருக்குது. பி ஹுஷூஇன் உள்ளச்சத்துடன், ஹுலூஇன் பணிவாக, பணி பணிவான அந்த மனதோ மனது கொண்டு, வ அதபின் இன்னும் ஒழுக்கத்தை கொண்டு, ஃபாரிகல் கல்வி அந்த உள்ளம் ஓய்வு பெற்ற நிலையிலே, ஃபாரிகல் கல்வி என்று படித்துக் கொள்வோம். அதாவது உள்ளத்துல வேற எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் உள்ளம் ஓய்வு பெற்ற நிலையில, மின் அலாயிகி துன்யா, இந்த உலகத்தினுடைய தொடர்புகளிலிருந்து அந்த உள்ளம் ஓய்வு பெற்ற நிலையிலே, நாதிரன் இலா அஸ்ஃபலி மாக மா யஸ்தக் மா யஸ்தக்பிலஹு, அவர் எதை முன்னோக்க தேடுகிறாரோ அந்த ஒன்றினுடைய ஆக தாழ்வான அந்த பகுதியின் பக்கம் பார்க்கக்கூடிய நிலையிலே. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை முன்னோக்கி அவர் நிற்பாரு. அப்போ அவர் நிற்கக்கூடிய அந்த பகுதியிலேயே அவருடைய பார்வையில் ஆக தாழ்ந்த ஒரு இடமாக எது இருக்கிறதோ அதன் பக்கம் அவர் பார்வையை செலுத்தக்கூடிய நிலையில அவர் நிற்க வேண்டும். ஒயுசல்லிம, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூறுவது முஸ்தஹப் சுன்னத்தாகும். முஸ்தஹப் சுன்னத் ரெண்டும் ஒன்று தான், பெரிய அளவுல வித்தியாசம் இல்லை. அலா அஃதலில் ஹல்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிசௌத்தின் யஸ்மஉஹுல் முலாசிகு லஹு மின் கைரி தஷ்வீஷின்.
அஃலலில் ஹல்க், இந்த படைப்பிலேயே ரொம்ப சிறந்த ஒருவரின் மீது சலாம் கூறுவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க யார் அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது வந்து துஆ, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உள்ள செய்தி வரும்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிறது நம்ம வந்து என்ன செய்வோம், சொல்லுவோம். அதுக்காக வேண்டி இந்த இடத்துல வந்திருக்குது. எப்படி அவர் சலாம் சொல்லுவார்? பிசௌத்தின், ஒரு சப்தத்தை கொண்டு. எப்படிப்பட்ட சப்தம்? யஸ்மஉஹு, அந்த சப்தத்தை கேட்பார். யாரு? அல் முலாசிகு லஹு, அந்த இந்த ஹூ உடைய லமீர் வந்து காசிது ஜியாரா, ஜியாரத்தை நாடக்கூடியவன் பக்கம் வைத்துக் கொள்ளணும். அவருக்கு அருகாமையில் உள்ளவர், முலாசிக்னா அவரை சேர்ந்து அவரை ஒட்டி நிற்கிறார்ல, அல் முலாசிக், அவரை சேர்ந்தார் போல் ஒட்டி நிற்கக்கூடியவர் அந்த சப்தத்தை கேட்பார். மின் கைரி தஷ்வீஷின், எவ்வித குழப்பமும் இன்றி தெளிவா கேட்பாரு. அந்த அளவுக்கு என்ன செய்யணும்? சப்தம் போ சப்த அந்த அளவு உள்ள சப்தத்தை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்லுவாரு. பக்க அதாவது சுருக்கமா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, பக்கத்துல இருக்கிறவர் தெளிவா புரிந்து கொள்வார், இவர் வந்து சலாம் சொல்றாரு அப்படிங்கிறத புரிந்து கொள்வார் அல்லவா? அதே மாதிரி அந்த அளவுக்கு சப்தம் போட்டு என்ன செய்யணும், சலாம் சொல்லிக்கொள்ளும். வஅகல்லுஹு, இந்த சலாமில் ஆக சொற்பமான அளவாகிறது இந்த சலாம். யுசல்லிம யுசல்லிமன் தான் படிக்கணும். அப்போ இது வந்து மஸ்தராக ஆகிவிடுகிறது. அப்போ இந்த சலாமினுடைய அளவில் ஆக சொற்பமான அளவாகிறது அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்றது ஆக குறைவான ஒரு அளவாக இருக்கின்றது. ஓ அல்லாஹுவின் தூதரே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக, அமைதி உண்டாகட்டுமாக, நிம்மதி உண்டாகட்டுமாக, சாந்தி ஏற்படட்டுமாக அப்படிங்கிறது தான் இந்த சலாமுடைய அர்த்தம். ஒமன் ஷாஅ ஃபல் யுதவ்வில், இன்னும் யாரு இதை விட இன்னும் அதிகப்படுத்தி கொள்ள நாடுகிறாரோ அவர் அதிகப்படுத்தி கொள்ளட்டும். அதாவது அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்ற இந்த வாசகத்தை விட இன்னும் நிறைய இருக்குது. அவங்க அவங்க விருப்பத்தின் பேரில் கூடுதலான வார்த்தைகளையும் என்ன செய்யலாம், அங்கே பயன்படுத்தி கொள்ளலாம். அவர் விரும்பினால் நாடினால் ஃபல் யுதவ்வில், அவர் நீள நீளமாக்கி கொள்ளட்டும் என்று சொல்றாங்க. சும்ம யத அஹ்ஹர, பிறகு அங்கிருந்து பின் வருவார். பின் வருவது சுன்னத்தாகும். இங்கிருந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்துல பார்க்கலாம்.
இதுவரை நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த ஜியாரத்து குறித்து பேண வேண்டிய ஒழுக்கங்கள், முஸ்தஹப்பான விஷயங்கள் என்னென்ன, அதே போல் இந்த ஜியாரத்து ஷரியத்தினுடைய ஹுக்குமை பொறுத்து அது என்ன நிலையில் இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இன்னும் இது குறித்த கூடுதலான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.